தமிழக புரட்சியின் விதைகளில் ஒன்றின் பெயர்தான் இரண்டாம் அவர் ருக்மாங்கதன், கபிலன், சுருக்கமாக தோழர் ஆர்கே. சோகம் என்னவென்றால் விதைகள் எப்போதும் வெளியே தெரிவதில்லை. முழு புரட்சியை இன்னும் தமிழகம் காணவில்லை என்றாலும் அது இன்று நெஞ்சு நிமிர்த்தி நிற்பதற்கு பின்னால் பல வீரஞ்செறிந்த வரலாறு இருக்கிறது. சாணிப்பால் சவுக்கடியை வீழ்த்திய தோழர் சீனிவாச ராவை போல் பல தோழர்களின் தியாகம் இருக்கிறது. எல்லாவற்றையும் வழிநடத்தும் செங்கொடியின் வரலாறு இருக்கிறது. இடர்கின்ற இடங்களிலெல்லாம் ஒளிபாய்ச்சி திசை காட்டி வழிநடத்தும் ஆற்றலுடையவைதான் இயக்கங்களும் அமைப்புகளும். அதில் ஒன்றுதான் SOC என்னும் மாநில அமைப்பு கமிட்டியும். இதன் வழிகாட்டலில் பல்வேறு துணை அமைப்புகள். இவற்றில் இன்று வரையிலான வரலாறு முழுவதும் நிறைந்திருக்கும் பெயர்தான் தோழர் ஆர்கே. புரட்சியின் பாதையில் ஆபத்தான எதிரி என்பது பல்வேறு வகையிலான மாற்றுப் போக்குகளாகும். அதனை திறம்பட முறியடிக்கும் அரசியல் வல்லமை வாய்ந்தவர் தோழர் ஆர்கே. அப்படித்தான் காந்தியும் காங்கிரசும் ஒரு துரோக வரலாறு, பெரியாரும் அம்பேத்கரும் முதலாளித்துவ சீர்திருத்தவாதிகளை கட்டுரைகள், இடஒதுக்கீடு ஒரு மார்க்சிய லெனினிய பார்வை, பின்னவீனத்துவத்தை அம்பலப்படுத்தும் அரசியல் கட்டுரைகள், அரசு தோட்டத்தில் விளையும் ஏட்டுச் சுரைக்காய்கள், NGO ஆகிய SVRஐ அம்பலப்படுத்திய கட்டுரைகள் என பல்வேறு அரசியல் வழிகாட்டுதல்களை வகுத்தளித்தவர் தோழர். சில்லறை சீர்திருத்தங்களிலும் தோற்ற மயக்கங்களிலும் மக்கள் குழம்பி நிற்கும் போது சுய உணர்வை மீட்டு சுயமரியாதையை தட்டி எழுப்பியவர் தோழர். அப்படித்தான் எம்ஜிஆரின் மரணத்தின் போது ஒரு பாசிஸ்டின் மரணம், ராஜீவ்காந்தி படுகொலையின் அரசியல் நியாயத்தை பேசிய புதிய ஜனநாயக கட்டுரைகள், பாசிச ஜெயா என்னும் கட்டுரைகள் என தோழரின் பணிகள் அளவில்லாதது மட்டுமல்ல, இயக்கத்தின் தத்துவ அரசியல் அமைப்பு நடைமுறை என 4 அரங்குகளிலும் தோழரின் பாத்திரம் மகத்தானது. அதனை இயக்க ஏடான புரட்சி புயலும் அமைப்பு ஆவணங்களும் காலத்திற்கும் சொல்லும். அவரது பங்களிப்பு இல்லாமல் விவசாய விடுதலை முன்னணி முதல் மக்கள் கலை இலக்கிய கழகம் வரையிலான அமைப்புகள் இல்லை. அவரது வழிகாட்டல் இல்லாமல் போராட்டங்களும் இல்லை. சாதி ஆதிக்கம் மேலோங்கியுள்ள உசிலம்பட்டி உள்ளிட்ட தேனி, கம்பம் முதலான பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்ட கந்துவட்டி கொடுமையை ஒழிக்கும் போராட்டம், பண்ணைபுரம் இரட்டைக்கோளை ஒழிப்பு போராட்டம், வனத்துறை வன்கொடுமைகளுக்கு எதிரான போராட்டம், அரசு புறம்போக்கு நிலங்கள் மீட்பு போராட்டம், தஞ்சை முதலான விவசாய பகுதிகளில் மக்களின் வாழ்வாதாரத்தை அளிக்க வந்த இறால் பண்ணை எதிர்ப்பு போராட்டம், தேக்கு பண்ணை ஒழிப்பு போராட்டம், தமிழ்நாட்டையே அழிக்க வந்த கோக் எதிர்ப்பு போராட்டம், டாஸ்மாக் எதிர்ப்பு போராட்டம், அணு உலை எதிர்ப்பு போராட்டம், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டம் என நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த போராட்டங்கள் அனைத்திலும் தோழரின் வழிகாட்டுதல்கள் உண்டு. பல தோழர்களின் தியாகங்கள் நிறைந்த போராட்டங்கள் இவை. இத்தகைய போராட்டங்கள் எந்த வகையிலும் திசை மாறி போய்விடாமல் பாதுகாத்து வழிநடத்தியதில் தோழரின் பங்கு அளப்பரியது.
இயக்கம் என்பது தான் சார்ந்த அணிகளுக்குள்ளே சுருங்கிவிடக்கூடாது என்றும் அறிவார்ந்த சமூகத்திடம் அது சென்று சேர வேண்டும் என்றும் அறிவியல் கண்ணோட்டத்தோடு ஆரம்பிக்கப்பட்டதுதான் கீழைக்காற்று பதிப்பகம். அதற்கும் அவர்தான் உந்து சக்தி. திட்டமிடுதல், வழிகாட்டுதல், அனுபவங்களை தொகுத்தல், அடுத்த கட்டத்திற்கு திட்டமிடுதல், வழிநடத்தல், அனுபவம் தொகுத்தல், உள்நாட்டு சர்வதேச படிப்பினைகள் கற்று முன்னேறுதல் என்று இடைவிடாது சமூகத்தை மாற்ற மட்டுமே சிந்தித்து செயல்பட்டவருக்கு உள்ளிருந்து வந்தது ஒரு பெரும் நெருக்கடி. எந்த போக்குகள் முதலாளித்துவ சீர்திருத்த பாதை என்றும் அவை புரட்சிகர பாதை அல்லவென்றும் இயக்கத்தாலும் தோழராலும் முறியடிக்கப்பட்டிருந்தனவோ அதையே உயர்த்தி பிடித்து கொண்டு மேலெழுந்தனர் ஒரு பிரிவினர். மேடை, பிரபலமடைதல், புகழ் என புற உலக தாக்கங்களுக்கு பலியான வெளிப்படையான இத்தலைமைகள் இயக்கத்தின் மக்கள் திரள் பாதையை முதலாளித்துவ நீரோட்டத்தில் கலப்பதுதான் என்று மாற்ற முயற்சித்தனர். உலக அளவில் புரட்சிகர பாதை பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கும் சூழலில் இந்த திருத்தல்வாதிகளின் கருத்து அமைப்பிற்குள் மெல்ல மெல்ல செல்வாக்கு பெற்றது. இதேதான் தோழர் ஆர்கேவை நிலைகுலைய வைத்தது. கடுமையாக இப்போக்குக்கு எதிராக அவர் போராடிய போது இப்போக்கை சேர்ந்தவர்கள் தோழரை ஆவணங்கள் எழுதச் சொல்லி தனிமைப்படுத்தினர். முடிவுக்கு கட்டுப்பட்டு அந்த முதிர்ந்த தோழர் ஆவணம் சம்பந்தமாக செய்திகள் சேமித்த பென்டிரைவை வாங்கி கொண்டு இல்லை என்று மறுத்தனர். வாழ்நாள் முழுவதும் இயக்கமே வாழ்க்கை என வாழ்ந்த தோழரை அவதூறுகளால் அவமானப்படுத்தினர் இப்போக்கினர். அவர் மெல்ல மெல்ல செத்து இறுதியில் 18/6/2024 நம்மை விட்டு பிரிந்தார். இது தோழர் ஆர்கேவுக்காக இரக்கம் தேடும் முயற்சி அல்ல, புரட்சிகர இயக்க பாதையில் உள்ள ஆபத்தை குறித்த எச்சரிக்கை. மக்கள் திரள் பாதையும் வெளிப்படையான தலைமைகளும் தவிர்க்க முடியாதது. அதே நேரத்தில் அது அவ்வளவு ஆபத்து நிறைந்தது. எளிதாக ஆளும் வர்க்க வலைக்குள் வீழும் வாய்ப்பை கொண்டது. எனவே சீர்குலைவும் சதியும் கொண்டதாக அமைப்பை மாற்றும் தன்மை கொண்டது. இன்னும் எளிமையாக சொல்வதென்றால், கம்யூனிஸ்டுகள் அவசியமின்றி எதிரிகளை கூட துன்புறுத்த மாட்டார்கள். அவர்கள் அன்பும் கருணையும் நிறைந்தவர்கள். அப்படி இருக்க வயது முதிர்ந்த நோய்வாய்ப்பட்ட தோழர் ஆர்கேவை பராமரிக்கும் பொறுப்பை கூட கை கழுவியதற்கு எந்த பண்பு காரணம் என்று எண்ணி பாருங்கள். உண்மையில் முரண்பாடுகளுடன் கூட தோழரை பராமரிக்க பொறுப்பேற்று கொண்ட தருமபுரி தோழர்கள் கம்யூனிஸ்ட் பண்பின் அடையாளங்கள். இந்த நல்ல பண்புகளை கொண்ட தோழர்களைப் போலவே ஆர்கே போன்ற தோழர்களையும் திருமணம் செய்து கொண்டவர்களும் அவரது குடும்பங்களும் எல்லா நிலையிலும் தோழர்களை பராமரிப்பதோடு அரசியல் பணிக்கு இடையூறு ஏற்படாமலும் பார்த்து கொள்கிறார்கள். ஆனால் சாதி பார்த்து வர்க்கம் பார்த்து திருமணம் செய்து கொண்டவர்கள் மற்றவர்கள் மீது திருமணத்தால் தடமாறி விட்டதாக பழி போடுகிறார்கள். தோழர் ஆர்கே தான் வாழ்ந்த காலத்தை போல இறப்பிலும் நமக்கு படிப்பினையாக இருக்கிறார். அதை பற்றி கொள்வதே நாம் அவருக்கு செலுத்தும் அஞ்சலி.